Hello guys, welcome to Triple M Fashions Aari world. நம்ம வந்து இப்போது இந்த கிளாஸில் என்ன பார்க்க போகிறோம்னா ஃப்ரேம்ஸை பற்றி பார்க்க போகிறோம். ஃப்ரேம்ஸ் எந்தெந்த சைஸில் இருக்குது, எப்படிலாம் அதை வந்து மெஷர் பண்ணலாம், அதுக்கப்புறம் ஃப்ரேம்ஸில் எப்படி கிளாத்தை வந்து ஃபிக்ஸ் பண்ணலாம், இதை பற்றி தான் இந்த கிளாஸில் நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து புதுசாக கற்றுக்கிறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆல்ரெடி ஆரிலாம் கற்றுட்டு இருந்தீங்கன்னா இதை பற்றி உங்களுக்கு ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கும். ஆனால் புதுசாக கற்றுக்கணும்னு நினைக்கிறவங்களுக்காக இந்த வீடியோ. நம்ம சேனலில் ஆரி கிளாஸஸும் நம்ம போட்டுட்ருக்கோம். ஆரி கிளாஸ் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அப்படி இல்லாட்டி டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுத்துருக்கேன், நீங்கள் அதை பயன்படுத்தி நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக கிளாஸ் ஜாயின் பண்ணிக்கலாம். Fabric painting கிளாஸஸும் போயிட்டுருக்கு. ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இதே மெத்தடை ஃபாலோ பண்ணுங்கள். வித் சர்டிஃபிகேட் தான் இது. Completely free course. Free கோர்ஸ்ன்றதுனால யாரும் இதை மிஸ்யூஸ் பண்ண வேண்டாம். கண்டிப்பாக இது எல்லாருக்கும் யூஸ் ஆகும்னு நினைக்கிறேன். மெயினாக வீட்டில் இருக்கிற ஒவ்வொரு பெண்களுக்கும் இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மிஸ் பண்ணிடாதீங்க, யூஸ் பண்ணிக்கோங்க. சரிங்களா? வாங்க இப்போது கிளாஸ் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இதுதான் வந்து நம்ம ஃப்ரேமுன்னு சொல்லுவோம், அப்படி இல்லாட்டி ஹூப்புன்னு சொல்லலாம். அதுக்கப்புறமா இதை வந்து எப்படி மெஷர் பண்ணலாம், ஒவ்வொரு சைஸஸும் எப்படி மெஷர் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்ச் டேப் இருக்கும். நம்ம கையில் வந்து மெஷர் பண்ணுறதுக்காக இன்ச் டேப் வச்சுருப்போம் இல்லையா, டெய்லர் டேப். இது வச்சு நம்ம வந்து மெஷர் பண்ணலாம். இதே மாதிரி ஃப்ரேம்ஸ் வந்து பிளாஸ்டிக்ஸ்லேயும் நமக்கு கிடைக்கும். இது வந்து வுடன் frame, பிளாஸ்டிக்ஸ்லேயும் நம்ம கையில் நமக்கு வந்து கிடைக்கும். அது வாங்கிக்கிறதுனாலும் பெஸ்ட்டு தான். இதுவும் ஓகே. ஆனால் இது உட்டன் வந்து நீங்கள் உள்ளே இருக்கிற இந்த ஃப்ரேமில் வந்து இப்படி இந்த லாக் வருது இல்லையா, இது லாக் வர்றது தான் வெளியில் இருக்கணும், இது வந்து உள்ளே இருக்கணும். இதில் வந்து நீங்கள் நாடா விற்பாங்க கடையிலெல்லாம், ஃப்ரேமில் சுற்றுற நாடான்னு கேட்டிங்கன்னா கிடைக்கும். அது இருக்கும். அது வந்து க்ளூ போட்டு இது சுற்றிலும் பேஸ்ட் பண்ணிட்டிங்கன்னா கிளாத் வந்து எந்த டேமேஜ் ஆகாமல் நம்ம வந்து இதில் ஃபிக்ஸ் பண்ணலாம். அதுக்காக நீங்கள் வந்து அந்த நாடாவை யூஸ் பண்ணிக்கலாம். இதை வந்து எப்படி மெஷர் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா, இன்ச் டேப் இங்கே வச்சு இங்கே உள்ளே இருக்க இது இருக்கு இல்லையா, இங்கே பாருங்கள், இங்கே உள்ளே இருக்க இந்த உட்டன் இருக்கு இல்லையா frame, இதை வந்து கரெக்டாக இங்கிருந்து அதே மாதிரி இங்கே உள்ளே இருக்க இது தான் மெஷர் பண்ணணும். பண்ணிங்கன்னா இது வந்து 8 இன்ச். அதே மாதிரி இங்கிருந்து இங்கே பார்த்தீங்கன்னா இந்த frame வந்து 12 இன்ச். நெக்ஸ்ட்டு இது வந்து கரெக்டாக பாருங்கள், நான் எங்கேருந்து எங்கே மெஷர் பண்ணுறேன்னு. இந்த சென்டரில் அந்த உள்ளே இருக்க frame வரைக்கும் தான் நம்ம மெஷர் பண்ணுவோம், அதோட எண்டிங். சரிங்களா? அது வரைக்கும் இது 18 இன்ச். இதே மாதிரி நமக்கு நிறைய மெஷர்மெண்ட்ஸில் கிடைக்குது. நீங்கள் உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளாக இருக்குமோ அது வாங்கிக்கலாம். இதே மாதிரி செட்டாகவும் எல்லாமே வந்தது. இதை விட சின்ன சைஸில் இருந்து இதை விட சின்ன சைஸும் இருக்குது. என்கிட்ட அதெல்லாம் மிஸ் ஆகிடுச்சு. நான் அதை வந்து யூஸ் பண்ணுறதில்ல இப்போல்லாம். எனக்கு தேவையான வரைக்கும் நான் வச்சிட்ருக்கேன். ஸோ இது வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ப்ளவுஸஸ்லலாம் ஸ்லீவுக்கு மட்டும் போடணுன்னா சின்னதாக யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லாட்டி பெரிய பெரிய இமேஜஸ் வந்து நீங்கள் பெயிண்ட் பண்ண போகிறீங்கன்னும் போது நீங்கள் இந்த 18 இன்ச் frame யூஸ் பண்ணிக்கலாம். இதை வந்து ஸ்டாண்டு இருக்குது தனியாக, அந்த ஸ்டாண்டில் ஃபிக்ஸ் பண்ணிட்டும் யூஸ் பண்ணிக்கலாம். எனக்கு தெரிஞ்சு கையில் வச்சு யூஸ் பண்ணுறது பெஸ்ட்டு தான். ஸ்டாண்டில் வச்சு பண்ணுறதும் நல்லது தான். உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளாக இருக்கோ அந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போது இந்த ஃப்ரேமில் வந்து எப்படி cloth ஃபிக்ஸ் பண்ணுறதுங்கிறத பார்க்கலாம். இதுக்கு வந்து நான் 12 இன்ச் frame எடுத்திருக்கேன். ப்ராக்டிஸ் பண்ணுறதுன்றதுனால மட்டும் நான் வந்து சின்னதாகவே எடுத்துக்கிறேன். ஏன்னா இதுதான் எனக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும் ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு. மற்றபடி பெரிய பெரிய இமேஜஸ், அதுக்கப்புறம் ப்ளவுஸ் நெக்கு, நம்ம வந்து பெயிண்டிங்கில் மோஸ்ட்லி ஃபுல் ப்ளவுஸ்லலாம் போடும்போது ஃபுல்லாலாம் நம்ம பெயிண்ட் பண்ண மாட்டோம். சரிங்களா? ஒரு சின்ன சின்ன மோட்டிவ்ஸ் எடுத்து தான் நம்ம வந்து பெயிண்ட் பண்ணுவோம். அதுக்கு வந்து நமக்கு இதுவே போதுமானது தான். 12 இன்ச் frame இது நான் எடுத்திருக்கேன். இதை வந்து லாக் ரிலீஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் லூஸ் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு இங்கே உள்ளே இருக்கு இல்லையா அந்த லாக் இல்லாத ஃப்ரேமை இப்படி வச்சு அது மேலே நான் ஆரம்பத்திலே சொல்லியிருப்பேன் மெட்டீரியல்ஸை எக்ஸ்பிளைன் பண்ணும்போது. அப்போது வந்து ஒரு காட்டன் கிளாத்தை வாஷ் பண்ணிவிட்டு அதை வந்து அயன் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா அதில் இருக்க புதுசுலேயே நீங்கள் யூஸ் பண்ணும்போது அதில் இருக்க ஸ்டார்ச் வந்து இந்த பெயிண்ட்ஸ்லாம் ஸ்ப்ரெட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் வாஷ் பண்ணிவிட்டு காட்டன் கிளாத்ஸை யூஸ் பண்ணுங்கள் பெயிண்ட் பண்ணுறதுக்கு. சரிங்களா? இந்த மாதிரி இது மேலே போட்டுட்டு இப்படி வச்சுக்கோங்க. இது ஃபுல்லாக இந்த மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிவிடுங்க. ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு இதை லைட்டாக லாக் பண்ணிவிட்டு நல்லா டைட் பண்ணிவிட்டு லைட்டாக இந்த மாதிரி டைட் பண்ணிவிட்டு இதை நல்லா இழுத்து விடுங்க. சுற்றிலும் இந்த மாதிரி இழுத்து விடுங்க. அப்போ தான் நல்லா டைட் கொடுக்கும். நல்லா நல்லா டைட் பண்ணிக்கோங்க. டைட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி இழுத்து விடுங்க. சுற்றிலும் இதே மாதிரி இழுத்து விட்டுக்கோங்க.
இதே மாதிரி ஃபுல்லாக இழுத்து விட்டுட்டு ஃபுல்லாக எந்த இடமும் லூஸ் இருக்கிற மாதிரி விடாதீங்க. இங்கே பார்த்தீங்களா, நான் இங்கே பண்ணிட்டு வரும்போது இங்கே லூஸ் ஆகுது. அந்த மாதிரிலாம் விடாதீங்க. எல்லா இடமும் நல்லா டைட் கொடுத்து டைட்டாக போட்டுக்கோங்க. இந்த மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு இப்படி இப்படி தட்டி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சவுண்ட் வரும். இந்த மாதிரி சவுண்ட் வந்தால் இது வந்து நல்லா டைட்டாக இருக்குன்னு அர்த்தம். அவ்வளோதான். இதுக்கப்புறமா தான் நம்ம ஒர்க் பண்ண ஸ்டார்ட் பண்ணுவோம். சரிங்களா? இந்த மெத்தட் அப்படியே ஃபாலோ பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். டவுட் இருக்கிற பட்சத்தில் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் குரூப்பில் இருக்கிறவங்க குரூப்லேயும் கமெண்ட் பண்ணி கேட்கலாம், உங்களுக்கு கண்டிப்பாக ரிப்ளை கிடைக்கும். ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் சப்போர்ட் இருக்குன்னு நினைக்கிறேன். Thank you.